வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது நிலக்கடலையை வச்சு எப்படி ஒரு மாலை நேர சிற்றுண்டி செய்கிறோன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போகிறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: அரிசிமா, கடலைமா, சீரகத்தூள், மிளகாய்த்தூள், கச்சான், உப்பு, கருவேப்பிலை, தண்ணி, எண்ணெய்.
முதல்ல நாங்கள் இந்த உப்பை தண்ணியில் நாங்கள் கரைய விட்டுக்கொள்வோம். நான் கல் உப்பு எடுத்திருக்கிறபடியாக நான் பாருங்க ஒரு தேக்கரண்டி அப்படி உப்பு எடுத்திருக்கிறேன். இந்த உப்பை தண்ணி ஊற்றி நாங்கள் கரைய விட்டுக்கொள்ளுவோம். கரைய விட்டுட்டு நாங்கள் மாவை அரித்து எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு உப்பு கரையட்டு மாவை அளந்து அரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, ஒரு கப் அரிசி மா, கடலைமா, கடலைமா ஒரு கப், மிளகாய்த்தூள் பெற தட்டி ஒரு தேக்கரண்டி. நீங்கள் குறைப்பு கூட சாப்பிட்றேன்னா நீங்கள் கூடுதலாக எடுத்துக்கொள்ளலாம். சீரகத்தூள் அதுவும் பெற தட்டி ஒரு தேக்கரண்டி. இப்போ அரைச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கடலைமா, அரிசிமா, மிளகாய்த்தூள், சீரகத்தூள் சேர்த்து நல்ல வடிவாக அரிச்சு எல்லாம் கலந்து கொண்டோம். இப்போ கச்சான் இருக்குது. இதில் வந்து கச்சான் வந்து நான் பாருங்க 1 2 கப் அப்படி கச்சான் எடுத்துருக்கேன். நீங்கள் இதில் வந்து கல் தூசுகள் அப்படி எதுவும் இருக்காண்டு எல்லாம் வடிவாக நீங்கள் பார்த்து எடுக்கணும். நல்லா முழு பருப்பாக நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். பாருங்க, முழு பருப்பும் நல்லா பெரிய கச்சானாவும் நாங்கள் பார்த்து வேண்டிக் கொள்ளணும். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்போ இதெல்லாம் கல் தூசு அப்படி இருக்கான்னு எல்லாம் பார்த்து எடுத்துட்டா இதுக்குள்ள மாக்கலவையை அரிச்செடுத்த மாவை இந்த உப்பு தண்ணிக்க போட்டு குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
பாருங்க, நல்ல பசத்தன்மையா எங்களுக்கு வந்துச்சுது. நாங்கள் இன்னும் ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்த்து குழச்சி கொள்ளலாம். பாருங்க, கணக்கு தண்ணி விட்டுறக்கூடாது, கொஞ்சமா விட்டு தான் குழைக்கணும். கணக்கு விட்டோம்னா ஆக களியா வந்துடும். நாங்கள் இப்படி குழச்சி எடுத்துட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த கச்சான் இருக்கு தானே, அதை இதுக்கு கலந்து கொள்வோம். கலந்து நல்லா கலந்து விட்டு கொள்வோம். பாருங்க, நான் நல்லா பிரட்டி எடுத்துக்கொண்டோம். கடலையில இந்த மாக்கலவையை பிரட்டி எடுத்துக்கொண்டோம். இனி எப்படி அடுப்புல வச்சு பொரிக்க போறோம் தொடர்ந்து பார்த்துக் கொள்வோம். பாருங்க, கச்சானும் மாவும் நல்ல வடிவா கலந்து எடுத்துட்டோம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் கச்சான் பருப்புல எப்படி கலந்துருக்குன்னு. இனி பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் எண்ணெய் கொதிக்க வச்சிருக்கிறோம். எண்ணெய் வந்து எங்களுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ எண்ணெய் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொதிச்சிட்டுது. நாங்கள் கலந்து வச்சிருந்த நாங்கள்லாம் கடலை, அந்த கலவையை இப்போ இதுக்குள்ள விட்டு பொரிச்சு கொள்ளுவோம். அப்படியே கரண்டியை வச்சு நாங்கள் கொஞ்சம் கிளறி விட்டு கொள்ளுவோம். நல்லா பொரிஞ்சு வரணும். எங்களுக்கு பச்சை கச்சான் தான் நாங்கள் எடுத்திருந்த நாங்கள். இப்போ எங்களுக்கு கச்சான் வந்து நல்லா பொரியணும்.
கொஞ்சம் நேரம் விட்டு எடுத்தோம்னா சரி, எங்களுக்கு இந்த கலர் வந்து கொஞ்சம் மாறணும். இப்போ பாருங்க, கோல்ட் கலருக்கு வந்துட்டுது. இது கோல்டன் கலர்ல வந்தோடனே நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். இப்போ நாங்கள் கரண்டியை வச்சு மெல்லமாக கிளறி விடணும், இல்லை ஒட்டி போயிடும். நாங்கள் இப்படி வச்சு மெல்லமாக ஆட்டி விட்டோம்னா எல்லாம் தனித்தனியாக வந்துடும். பாருங்க, இதாக இருக்குது. பொறிப்பட்டு வந்தால் இந்த கொதிச்ச நுரையெல்லாம் அடங்கி வந்துடும். இப்படி விரையக்க எங்களுக்கு ஓரளவு பொறிப்பட்டுட்டுன்னு நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, கொஞ்சம் கோல்ட் கலருக்கு வர விட்டு நாங்கள் இறக்கி கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். நாங்கள் இந்த இறக்குற நேரத்துக்கு அடுப்பை வந்து நாங்கள் லோவில் வச்சு கொள்ளணும். இல்லைன்னா எல்லாம் எங்களுக்கு கருகிடும். நல்லபடியாக லோ ஹீட்டில் வச்சு இறக்கி கொள்ளுவோம். நாங்கள் இதை போட்டுக்கொள்ளுவோம். இதே மாதிரி எல்லா கச்சானையும் நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். கருவேப்பிலையை பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். கலக்க போகிறோம். பாருங்க, எண்ணெய் ஒன்றுமே பிடிக்கல. பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. நாங்கள் பொரிச்சு பொரிச்சு இறக்கையே தனித்தனியாக எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் எங்களுக்கு எண்ணெய் இல்லாமல் இருக்கும். இப்போ நாங்கள் மேலால இந்த கருவேப்பிலையை போட்டுக்கொள்வோம். பாருங்க, ஒரு கொஞ்சம் போல தான் நான் உப்பு சேர்த்துக்கொள்ள போறேன். நீங்கள் விருப்பம் உப்பு கூட சாப்பிட்றீங்களா இருந்தாலும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். நான் ஒரு கொஞ்சம் தான் சேர்த்துருக்கிறேன். பாருங்க, இதே போல மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் நான் சின்ன பிள்ளைகளும் சாப்பிட்றபடியே நான் கொஞ்சமாக போட்டுக்கொள்றேன். நீங்கள் உரைப்பு கூட சாப்பிட்றீங்கன்னா கூடுதலான உரைப்பு நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கொள்வோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.